ஹாய், வணக்கம் உறவுகளே, அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் சாம்பார், முருங்கைக்காய் கத்திரிக்காய் போட்டு சாம்பார் வச்சுருக்கிறேன். அடுத்தது ரசம். இது வந்து நேற்று வச்ச ரசம் மீதம் உள்ளது. அது அதுக்கு சைடிஷ் பாவக்காய் பாவக்காய் பொரியல் வச்சுருக்கிறேன். அப்புறம் சாப்பாடு வந்து நான் எப்போவுமே குக்கரில் தான் வைப்பேன் சாப்பாடு. குக்கரில் சாப்பாடு வச்சு வச்சுருக்கிறேன். அப்புறம் இந்த சாம்பாரை பற்றி தான் சொல்கிறதுக்கு வீடியோவே போட்டாங்க. பார்த்தீங்களா, சாம்பாரை ஒரு குக்கருக்கு ஒரு முக்கால் குக்கர் வச்சாச்சு. இது காலையிலைக்கு, மதியானத்துக்கு மிச்சம் வச்சு அதை நைட்டுக்கு இட்லி ஊற்றி, நைட்டு அதில் தோசை எதுக்காவது சாம்பார் வச்சாச்சு. அதுக்கு தான் சாம்பார் மிச்சம் வரணுங்கிறதுக்காண்டி தான் நேற்று உள்ள ரசம் இருக்குல்ல, அதை சூடு பண்ணி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு சாம்பார் ஊற்றி சாப்பிட்டுட்டு ரெண்டாவது ரசம் ஊற்றி சாப்பிடணும். அதனால் அந்த ரசமும் எடுத்து வச்சுருக்கேன். நேற்றுக்கு ரசம் வைக்கிறப்போ கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே வச்சுட்டேன், அப்போ தான் ச சரி வரும் அப்படின்னு சொல்லிட்டு. பாய். இந்த மாதிரி யாரெல்லாம் செய்வீங்க சொல்லுங்கள் எனக்கு. அப்புறம் இந்த வளையல் நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். நான் வந்து ஆமாம் தீபாவளிக்கு போட்டேன், ஆனால் காமிக்கலை. ஆறு ஏழு வள பன்னெண்டு வளையல் போட்டிருந்தேங்க. துணி துவைச்சி வளையல் ஃபுல்லாக உடஞ்சி போச்சுங்க. ரொம்ப பிடிச்சி போட்டேன். துணி துவைச்சேனா வளையல் எல்லாமே உடஞ்சி போச்சு. பாய் உறவுகளே, வணக்கம்.